மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் திருவாதவூர் இளைஞர்கள் திருவாதவூர் முதலமைச்சர் வடமாடு வீரர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியில இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மேலூர் நகர் திரு துர்காகண்ணன் அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருகை வருகை என்று அழைக்கிறார்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற வெள்ளலூர் நாட்டிற்கு சென்ற சிறப்பு பெயரை தட்டி வளர்ந்து கொண்டிருக்கின்ற பெரிய ஒக்கப்பட்டை சேர்ந்த மந்த கருப்பணசாமி கோயில்கார் அழைப்பு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மேலூர் நகர் திரு துர்காகண்ணன் அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருகை என்று அழைக்கிறார்கள். பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அழைப்பு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மேலூர் நகர் திரு துர்கா கண்ணன் அவர்களுக்கு திருவாதவூர் திருவாரூர் வீரர்கள் சார்பாக கொண்டாடப்பட்டிருக்கிறது. மேலும் அழைப்பதற்கு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற SPCA அவர்களுக்கு திரு மாநில செயலாளர் திரு ஒருங்கிணைப்பாளர் திரு கொண்டாடப்பட்டிருக்கிறார் விஜயநகர். பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற சிவகங்கை மாவட்டம் வேலூர் நாட்டைச் சேர்ந்த பெரிய வக்கப்பட்டை சேர்ந்த மந்த கருப்பணசாமி வாழ்ந்தவர். காளையா காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் குன்னத்தூரை சேர்ந்த மகாலட்சுமி துணையோடு ஐயனார் காளியம்மன் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே ஆண்டு முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருவாரூரை சேர்ந்த திருவாரூர் வீரர்கள் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் சீர் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் கலந்து கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த பெரிய வக்கப்பட்டியை சேர்ந்த மந்த கருப்பணசாமி கோயில்காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை எப்படி பிடித்து பரிசுத்தை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக்கோ.
அருமையான வசீகரா அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக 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 என்று அழைக்கப்படுகிறார். மேலும் அவர்களும் வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். அருமையான அன்பு அவர்களையும் விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று அழைக்கப்படுகிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. இருவருக்கும் விழா கமிட்டியாளர் சார்பாக திருவாரூரை சேர்ந்த திருவாரூர் வீரர்கள் சார்பாக பொன்னாடை போர்த்தி கேட்கப்படுகிறார். மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருவாரூரை சேர்ந்த திருவாரூர் வீரர்கள் சார்பாக திருவாரூர் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் நான்காவது நிகழ்ச்சியிலே களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு சென்றமல்ல சிறப்பு பெயரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்றார். வளம் வந்து கொண்டிருக்கின்ற ஒக்கப்பட்டியை சேர்ந்த மாந்த கருப்பணசாமி கோயில் காளை. அந்த காளையை எப்படி பிடித்த பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும் குன்னத்தூரை சேர்ந்த மகாலட்சுமி துணையோடு ஐயனார் காளியம்மன் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். இந்த மதுரை வடமாட்டிலே கலந்து சிறப்பித்தது மதுரை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மணப்பேட்டை சேர்ந்த முத்துப்பழனி பாண்டியனுடைய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பிருந்தா கண் மருத்துவமனை பாண்டி கோயில் மதுரை ரிங் ரோடு மேலும் அழகர் மேலும் அவர்கள் சார்பாக திரு பி ராஜசிம்மன் பி மதுரை அவர்கள் சார்பாக அனைத்து மாநிலங்களுக்கும் அண்டாவளி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். பரிசுத்தை பெறுவதற்கு வேலூர் நாட்டிற்கு பெருமை சேர்க்கிறா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறா.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமாக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
5 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே ஒரு கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த பெரிய ஒக்கப்பட்டி சேர்ந்த மாந்த கருப்பணசாமி கோயில் காளை.
இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் நாகலூர் நாடு கிளாதரி போனூர் காவல் கோயில் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு வத்தாம்பட்டி கோபாலன் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார்.
மதுரை மாவட்டம் சென்றமல்ல சிறப்பு பெயரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கிற திருவாரூரை சேர்ந்த திருவாரூர் வீரர்கள் சார்பாகவும் திருவாரூர் இளைஞர்கள் சார்பாகவும் சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே நான்காவது நிகழ்ச்சியிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த பெரிய கபடி சேர்ந்த மாந்த கருப்பணசாமி கோயில்கார். அந்த காலை எப்படி பிடித்த பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளையும் மதுரை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் குன்னத்தூரை சேர்ந்த மகாலட்சுமி துணையோடு ஐயனார் காளியம்மன் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார். என்ன அமைதியா இருக்கே வடமாடு. எல்லாரும் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடிங்க. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா.
பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் திருவாதவூரை சேர்ந்த திருநெல்வேலி வீரர்கள் சார்பாகவும் திருவாதவூரை சேர்ந்த இளைஞர்கள் சார்பாகவும் சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வருமான திருவிழாவிலே நான்காவது நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை வெள்ளலூர் நாட்டிற்கு செங்கலமல்ல சிறப்பு பயணி தங்கி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பெரிய ஒக்கப்பட்டி சேர்ந்த மாந்த கருப்பசாமி கோயில் காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை மதுரை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வெற்றி செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் குன்னத்தூரை சேர்ந்த மகாலட்சுமி துணையோடு ஐயனார் காளியம்மன் கோயில் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அவர்களை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கட்டப்பட்டியை சேர்ந்த ஒரு பாலசுப்ரமணியன் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை கொடுக்கிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிறிது மாற்றம். அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமாற்றுவதற்காக ஏ வெள்ளாட்டுப்பட்டி இளவரசி தலையோடு இளவகாலை அந்த
எங்களது அனைவரையும் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எம் காபிபார் உரிமையாளர் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கேட்கிறீர்கள். காபிபார் உரிமையாளர் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கேட்கிறீர்கள்.
இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமாற்றுவதற்காக
மேலும் அனைவரையும் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மேலும் திரு துர்கா கண்ணன் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கேட்கிறீர்கள்.
இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமாற்றுவதற்காக ஏ வெள்ளாட்டுப்பட்டி இளமராட்சி தலைவர் இளவ காலை அந்த காலை எதிர்கொள்வதற்காக கிளாதரி மலையாளி வீரர்கள் தங்களை நாலு நாடு கிளாதரி மலையாளி வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே வடமாடு நிகழ்ச்சி ஆரம்பித்த நாள் முதலாய் அன்று முதல் இன்று வரை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு தனி சிறப்பை பெற்ற வெள்ளலூர் நாடு பெரிய ஒக்கப்பட்டி மந்தை கருப்பணசாமி கோவில் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன.
அந்த காலை எப்படி பிடித்து பரிசு மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துகின்றார்.
10 நிமிடங்கள் நிறைவடைந்தால் தனக்கு தானே என்று கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த சிவகங்கை மாவட்டம் பெரிய ஒக்கப்பட்டி சேர்ந்த மந்த கருப்பணசாமி கோவில் காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் குன்னத்தூரை சேர்ந்த மகாலட்சுமி துணையோடு ஐயனார் காளியம்மன் கோயில் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவானது மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற திருவாரூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் வீரர்கள் சார்பாக திருவாரூரை சேர்ந்த இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வாடிவாசல் புகழ் வீராகுரு போஸ்பரியான் வகைரா பாலாஜி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழா கமிட்டி வழங்கும் பரிசு தேவை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருவாரூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் வீரர்கள் சார்பாகவும் திருவாரூரை சேர்ந்த இளைஞர்கள் சார்பாகவும் சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. அனைத்து சுற்றிலும் கலந்து கொள்ளும் மாட்டினுடைய உரிமையாளருக்கு மதுரை பாண்டியூர் பிருந்தா கண் மருத்துவமனை சார்பாக அண்டா வழங்கி சிறப்பிக்க உள்ளார். திரு பி ராமு ராஜசிம்மன் பி அவர்கள் சார்பாக லண்டா வழங்கி சிறப்பிக்க உள்ளார். பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மேலும் கட்டில் அன்பளிப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருப்பவர்கள் திருவாரூரை சேர்ந்த இளைஞர்கள் சார்பாகவும் சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் சார்பாகவும் கட்டில் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். பிருந்தா கண் மருத்துவமனை சார்பாக அண்டா வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். வெள்ளி காசுகளை வழங்கி சிறப்பித்து காளையா காளையா காளை வாழ்ந்த காளையா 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 குன்னத்தூர் வீரர்கள் வெற்றி பெற்ற அறிவிக்கப்படுகிறது. மிக சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் குன்னத்தூரை சேர்ந்த மகாலட்சுமி தெருவோடு.